அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான இல்லை. இதை மட்டும் நீங்க இன்னைக்கு காதல்ல செஞ்சிடாதீங்க. தமிழின் கண்ணின் மணியா இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நாங்க நலமா இருக்கோம், நீங்க நலமா இருக்கீங்களா? உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லுங்க. உழைப்பை வாரி வாரி வழங்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகச்சிறந்த வெற்றியை இறைவன் அருள இறைவனை இத்தனம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் 9ஆம் தேதிங்க, ஏப்ரல் மாதம் 2022ஆம் வருடம் சனிக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் பங்குனி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தின ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் கிரக நிலைகள் எப்படி அமைந்துள்ளன என்பதை பார்ப்போம். இன்றைய தினம் சந்திர பகவான், அதாவது 5 குடைய சந்திர பகவான் இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் உள்ளாருங்க. இன்றைய தினம் இது ஒரு சிறந்த கிரக அமைப்பாகுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் மற்றும் உற்சாகங்கள் பெருகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு நீங்க அமைய பெறுவீங்க. நல்ல ஒரு லாபகரமான தினமாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்தெந்த வகையில உங்களுக்கு லாபம் எந்தெந்த வகையில கிடைக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இருக்குங்க இல்லையா, அது ஏதாவது ஒரு அசையா சொத்துக்களோ நீங்க இன்னைக்கு விற்கலாங்க. விற்கிறது மூலமா நல்ல விலைக்கு இன்னைக்கு விலை போறது மூலமா உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல லாபங்கள் உண்டுங்க. எனவே இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் நீங்கள் விற்கிறது மூலமா உங்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. நீங்க இயல்பாகவே நகைச்சுவை உணர்வோடு இருப்பீங்க. அது உங்களுக்கு இன்னைக்கு மற்றவர்களை கவரக்கூடிய வகையில் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. ஒரு காந்த சக்தி போல நீங்க உங்களுடைய நகைச்சுவை உணர்வை கொண்டு இன்றைய தினம் மற்றவர்களை நீங்கள் இழுத்து உங்களிடம் சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இந்த தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் எந்த விதமான ஒரு பொய்யான தோற்றமும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே ஒரிஜினலாவே இருங்க. இன்னைக்கு ஒரிஜினலாவே என்ன உங்க குணமோ அதை நீங்க நடந்துக்குங்க. கண்டிப்பா உங்களது காதல் வாழ்க்கையை மிகவும் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமா நீங்க மாத்திக்க முடியுங்க. இன்றைய தினம் எந்த விதமான நடிப்பும் நாடகமும் தேவையே இல்லைங்க. இன்றைய தினம் நீங்கள் ஒரிஜினலா இருங்க போதும். இன்றைய தினம் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏதாவது வந்ததுன்னு வைங்களேன், இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகளை நீங்கள் மிகச்சிறப்பாக சமாளிப்பீங்க. அதுக்கான நல்ல ஒரு தைரியம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே இந்த தைரியம் தான் உங்களுக்கு எல்லாமேங்க. இந்த தைரியம் தான் உங்களுடைய கீன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இன்னைக்கு உங்களுடைய தைரியம் மூலமா நீங்க செய்ய முடியாதது இல்லை சாதிக்க முடியாது எதுவுமே இல்லைங்கிறத உணரக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கு மிக மிக ஒரு தைரியமான நாளா கண்டிப்பா அமையுங்க. இன்றைய தினம் தொழில் புரியவர்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல லாபகரமான டீல் இன்னைக்கு பேச வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. ஒரு நல்ல நன்மைகள் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு தொழில் மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு தினமா அமையப்பெறுவீங்க. உங்களது ஆரோக்கியத்துல ஏதாவது குறைபாடுகள் இருந்ததுன்னு வைங்களேன், இப்போ அது கண்டிப்பா நீங்கி விடுங்க. எனவே இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வேலைகள்ல நீங்க ஈடுபடுறதுக்கு உங்களோட ஆபீஸ்லயே சரி, உங்களோட பர்சனல் வேலைகள்ல சரி, உங்களுக்கு சாதகமான நல்ல ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. உங்களது வேலைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள், சாதகமான சூழ்நிலைகள் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. எனவே அந்த சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால கண்டிப்பா வெற்றிகளும் உங்களுக்கு ஈஸியா கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் ஏதாவது ஒரு மொழி கற்றுக்கொள்வது, அதை எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஏதாவது புது விஷயங்களை இன்னைக்கு நீங்க கத்துக்கங்க. ஏதாவது ஒரு வெளிநாட்டு மொழியா இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது விஷயங்கள் வேறு மொழியாக கூட இருக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை இன்னைக்கு கத்துக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு புதிய முயற்சிகள் மூலமாக ஏற்படுங்க. எனவே உங்களுடைய பொருளாதாரத்தையும் நீங்கள் கணிசமாக ஓரளவு உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வண்டி வாகனங்களை போகும்போது இல்லை வாகனம் ஓட்டுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையான பாதுகாப்பு உணர்வுகளை உபகரணங்களை நீங்க எடுத்துக்கொண்டு போறது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆரோக்கியத்துல எந்த விதமான அலட்சியமும் வேண்டாங்க. தகுந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வேணுங்க. அதாவது இன்னைக்கு நீங்க ஏதாவது உடம்புக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கிறது, அல்லது உடம்புக்கே ஒத்துக்காது, இதை செஞ்சா போதும் இது பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி சில உடம்பு சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த விஷயங்களை இன்னைக்கு செய்யவே வேண்டாங்க. நீங்க பிறகு பார்த்துக்கலாம்னு விட்டுருங்க. இல்லைன்னா வேற யாராவது நம்பிக்கையானவரை வச்சு நீங்க அந்த வேலையை செஞ்சுக்கலாம். இந்த தினம் உங்களுக்கு குடும்பத்துல கொஞ்சம் சுமை கூடுற மாதிரி தெரிஞ்சாலும் இந்த தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. தொழில் புரிவதற்கு நல்ல நன்மைகள் இருக்கிறதுனால, பண வரவுகள் ஓரளவு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு குடும்ப சுமையை நீங்க சமாளிச்சிருவீங்க. இந்த தினம் புதியவர்கள் யாராவது நீங்க பழகுறீங்க அப்படின்னா, புதுசா பழகுறீங்க அப்படின்னா, குறிப்பா பெண்கள் வந்து இன்றைய தினம் புதியவர்களிடம் பழகும் போது கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் சில தேவையில்லாத போலி ஆசாமிகள் உங்களிடம் அணுக வாய்ப்புகள் இருக்குது. எனவே கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகத்துல கேட்ட சலுகைகள் கிடைக்குங்க. கொஞ்சம் லேட் ஆகலாம், ஆனாலும் நீங்க என்ன சலுகைகள் கேட்டாலும் உங்களுக்கு உத்தியோகத்துல கிடைக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நன்மைகள் உங்களது உறவினர்கள் மூலமா ஏற்படுங்க. ஏன்னா உங்களது உறவினர்களை இன்றைய தினம் நீங்க நல்லா புரிஞ்சுக்குவீங்க. அட இவர் இப்படிப்பட்டவரா, இத்தனை நாள் தெரியாம போச்சு அப்படின்ற அளவுக்கு சில உறவினர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பழக்கமாவாங்க. அவங்கள பத்தி நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறும். எனவே நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு உறவினர்கள் ஒற்றுமை இன்றைய தினம் அதிகரிக்குங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை கண்டிப்பா அமையுங்க. நல்ல ஒரு சாதகமான உங்களுக்கு ஏற்ற சூழ்நிலை இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனன்புடைய ராசி பலன் சேனல்ல இது வரைக்குமே நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணலன்னு வைங்களேன், இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மணிக்கணக்கில் உட்காந்து நமது ராசி பலன் வீடியோவை நம்ம நேயர்களுக்காக நம்ம வழங்கிட்டு இருக்கிறோம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் கூட ஆயிடுது அந்த மாதிரி சில வீடியோக்கள் போடும்போது. ஸோ நீங்க நம்மளுடைய உழைப்புக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு ஒரு என்கரேஜாக ஒரு டானிக் மாதிரி அமையுங்க அது. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. இதை செஞ்சீங்கன்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினமும் காலையில வந்துருங்க. நம்மளுடைய வீடியோக்கள் வந்து நிறைய வியூஸ் போகுது, ஆனாலும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வர மாட்டேங்குது. ஸோ நமது சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப முக்கியங்க, அதை நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மாணவர்களுக்கு மிகச்சிறந்த நாளுங்க. வெளியூர் பயணங்கள் நீங்க ஏதாவது மேற்கொண்டீங்கன்னா கல்வி சம்பந்தமா கண்டிப்பா மாணவர்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது முயற்சிகள் சாதகமாக மாறுங்க. புதிய வியாபாரம் ஏதாவது தொடரணும்னு நீங்க இன்னைக்கு யோசிங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த யோசனைகள் ரொம்ப ஒரு நல்ல பலனை தருவதா அமையும். ஒரு நல்ல திட்டமிடலை இன்னைக்கு ஏற்படுத்திக்கக்கூடிய வகையில் உங்களுடைய சிந்தனைகள் மேம்படக்கூடிய நல்ல சூழ்நிலை காணப்படுங்க. எனவே உங்களுடைய சிந்தனைகள் மூலமாக உங்களது புதிய வியாபாரத்தில் நீங்கள் புதிய பிளான்களை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சில இனம் புரியாத சிந்தனைகள் ஏற்படலாங்க. அதனால குழப்பங்கள் ஏற்படும். ஆனாலும் அது நீங்கி இருக்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. இன்னைக்கு நீங்க எந்த விதமான குழப்பங்கள் இருந்தாலும் சற்று தகுந்த ஆலோசனைகளை, அதாவது நல்ல ஒரு சான்றோர்களில் நீங்க உங்களுக்கு எந்த விஷயத்துல குழப்பம் இருக்கோ அதில் எக்ஸ்பர்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல இருக்கலாம், அல்லது உங்க சீனியர்ல இருக்கலாம், அல்லது உங்களுடைய பெற்றோர்கள் வழி உறவினர்கள் வழியில் இருக்கலாம். ஸோ நீங்க குழப்பங்கள் நீங்கணும் அப்படின்னா அது சம்பந்தமானவங்களை நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களோட குழப்பங்களை நீங்க கண்டிப்பா நீக்கிக்கங்க. உங்களுக்கு மனதில் இடம் புரியாத சில குழப்பங்களை வச்சுக்கிட்டு நீங்க எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதை நீக்கிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. ஆனால் நீங்க நீக்கிடுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு குழப்பங்கள் இருந்தாலும் அது நீங்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. உங்களது உறவினர்கள் மூலமா நல்ல நன்மைகள் உண்டுங்க. நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்குங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்பெறுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இந்த கிடைக்க வேண்டிய சலுகைகளோ இல்லை சில உதவிகளோ உங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனால் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுக்கு இன்னைக்கு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை அதனால ஏற்படும். சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் விவசாயம் சம்பந்தப்பட்ட பணிகள் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா ஒரு சாதகமான சுச்சுவேஷன் இன்னைக்கு அமையுங்க. எனவே இன்றைய தினம் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சிகள் பெருகும். விவசாயம், கால்நடைகள் என அனைத்து துறையில் உள்ளவர்களுக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாத்தணும்னு வைங்களேன், இன்னும் மகிழ்ச்சியானதை மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க 4ஆம் நம்பரை யூஸ் பண்ணலாம். நன்றி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணலன்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. பெல் பட்டனை அழுத்தி ஆல் மீது அழுத்துறது மூலமா நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் உங்களுக்கு சுட சுட டெய்லி மொபைல்ல வந்து கிடைக்குங்க. மீண்டும் நாளை வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.